பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் திரு ramadas அவர்கள் ஒவ்வொரு பேட்டியிலேயும் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியது நான் தான், தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று கட்சியை வளர்த்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
உருவாக்கிய கட்சி. வியர்வை சிந்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வியர்வை சிந்தி வளர்த்த கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனினும் கட்சி என்பது ஒரு நபர் வைத்து கொண்டு கட்சியை நடத்த இயலாது. அது தேர்தல் ஆணையமும் அங்கீகாரம் அளிக்காது. ஆகவே பல்வேறு சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி கட்சியை வளர்த்த ஐயா அவர்கள் இன்றைக்கு அவர் வளர்த்த கட்சியையே வீழ்ச்சிக்கு காரணமாக தற்பொழுது அமைந்து கொண்டிருக்கிறார். இது ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களின் குமுறலாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மருத்துவர் ஐயாவுக்கு பிறகு அந்த கட்சியை வழிநடத்தப் போவது அன்புமணி அவர்கள்தான். ஆகவே தன்னுடைய வளர்த்த கட்சி இன்னும் பல மடங்கு வளர்ச்சியடைந்து நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்று நினைத்து மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய மகன் மீது இந்த கட்சியை ஒப்படைத்துவிட்டு ஓய்வு எடுப்பதுதான் சிறந்தது என்று கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு தாய் தந்தையரும் நாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய மகன் மகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். ஆகவே மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய மகனுடைய புகழை தினம் தினம் கெடுத்து கொண்டிருப்பதாக கட்சி நிர்வாகிகள் சொல்கிறார்கள். வீட்டிலேயே ஒட்டு கேட்பு கருவியை வைத்தது அன்புமணிதான் என்றும் அவர் வெளிப்படையாக பத்திரிகை முன்னாடி சொல்லியிருக்கிறார். அப்படி மகன் வைத்திருந்தாலுமே அதை பத்திரிகையின் வாயிலாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் பொதுவெளியிலே தன்னுடைய மகனை பற்றி தவறாக பேசக்கூடாது என்று கட்சி நிர்வாகிகள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.